பழனியில் ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குள் மழைநீர் புகுந்ததால் நோயாளிகள் அவதி. தேங்கிய மழைநீரை நகர் நல அலுவலர் மருத்துவர் மனோஜ்குமார் அகற்றினார். மேலும் பெரிய நாயகி அம்மன் கோவிலுக்குள் புகுந்த மழைநீரால் பக்தர்கள் அவதி. திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் கடந்த சில தினங்களாக கோடையின் வெப்பம் மிகவும் அதிகரித்து காணப்பட்டது. இந்நிலையில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்த நிலையில் கோடையின் வெப்பத்தை தணிக்கும் வகையில் தொடர்ந்து மூன்று நாட்களாக பழனி மற்றும் சுற்றுப்புற கிராமங்களான ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், கோம்பைப்பட்டி, பாப்பம்பட்டி உள்ளிட்ட அனைத்து இடங்களிலும் இடியுடன் கூடிய கனமழை பெய்தது. ஒரு மணி நேரம் பெய்த கனமழையால் சாக்கடை நீரும் சாலையில் செல்வதால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பேருந்து நிலையம், ரயில் நிலைய சாலை, காந்தி மார்க்கெட் சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. மேலும் அந்த தண்ணீரில் சாக்கடை நீர் கலந்து வருவதால் அந்த பகுதியில் தொடர்ந்து துர்நாற்றம் வீசி வருவதால் பொதுமக்கள் முகம் சுளிக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் பழனி படிப்பாறை காளியம்மன் கோவில் அருகே உள்ள ஆரம்ப சுகாதார நிலையத்திற்குள் மழைநீர் சாக்கடை நீரும் புகுந்து இதனால் நோயாளிகள் அவதி. அதனைத் தொடர்ந்து நகராட்சி நகர் மனோஜ்குமார் தலைமையில் சம்பவ இடத்திற்கு வந்து நீரை வெளியேற்றும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். அதேபோல் வைகாசி திருவிழா திருக்கல்யாண நிகழ்ச்சிக்கு பெரியநாயகி அம்மன் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் கோவில் வளாகத்தில் தேங்கியிருந்த மழைநீர் குளம் போல் காட்சியளித்ததால் பக்தர்களும் அவதியடைந்தனர்.